காசி விஸ்வநாதர் கோயில் இது சிவபெருமானின் புகழ்பெற்ற தலமாகும். இக்கோயில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி எனும் இடத்தில் அமைந்துள்ளது. வாரணாசி என்று தற்போது அழைக்கப்பட்டாலும் பழங்காலத்தில் காசி என அழைக்கப்பட்டதால் இத்தலம் காசி விஸ்வநாதர் கோயில் என பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் 12 ஜோதிலிங்க ஸ்தலங்களில் காசியே முதன்மையானது. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது மணிகர்ணிகா சக்தி பீடமாகவும் அமைந்துள்ளது. இங்குள்ள மூலவர் மரகதத்தால் ஆனவர் என்பது தனி சிறப்பு. அப்பேற்பட்ட காசி விஸ்வநாதர் பற்றிய கோவில் வரலாறு, அதன் பெருமைகள் பற்றி நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம்.
காசி விஸ்வநாதர் கோயில் இது சிவபெருமானின் மிகவும் புகழ்வாய்ந்த பழமை வாய்ந்த திருக்கோயில். இக்கோயில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி எனும் இடத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு தேவார வைப்பு தலம். இக்கோயிலை ஒட்டியே ஞானவாபி பள்ளிவாசல் உள்ளது. விஸ்வநாதர் என்றால் அகிலத்தினை ஆள்பவர் என்று பொருள். முகலாய பேரரசர் அவுரங்கசீப் ஆணையால் காசி விஸ்வநாதர் கோயில் இடிக்கப்பட்டது. இடித்த இடத்தில் ஞானவாபி பள்ளிவாசல் கட்டப்பட்டது. பின்னர் பள்ளிவாசலின் மேற்கு சுவரை ஒட்டிய பகுதியில் புதிய காசி விஸ்வநாதர் கோயிலை மராட்டிய பேரரசின் இந்தூர் ராணி அகில்யாபாய் ஓல்கர் 1780ஆம் ஆண்டில் கட்டி எழுப்பினார். 1835ஆம் ஆண்டில் பஞ்சாப் மன்னர் மகாராஜா ரஞ்சித் சிங் ஒரு டன் தங்கத்தை பரிசாக வழங்கினார். அதை கொண்டு அனைத்து விமானங்களுக்கும் தங்க முலாம் பூசப்பட்டது. 1841ஆம் ஆண்டில் நாக்பூர் ராஜ்யத்தை ஆண்ட மராட்டிய பேரரசின் போன்ஸ்லே அரச குடும்பத்தினர் கருவறையின் 3 நுழைவாயில்களுக்கு வெள்ளி கவசங்களை அமைத்தனர். இந்த ஊருக்கு வாரணாசி, மகா மயானம், அபித்தம், ஆனந்த பவனம் ஆகிய பெயர்களும் உள்ளன. வாரணா, அசி என்ற இரு நதிகளும் இடையில் இவ்வூர் அமைந்துள்ளதால் வாரணாசி என்று பெயர் வந்தது. இவ்வூரை பனாரஸ் என்றும் சொல்வார்கள். கல்வியை வழங்கும் கிரகமான புதன் காசி விஸ்வநாதரை பூஜித்ததன் பயனாக நவ கிரகங்களில் ஒருவராக கிரக பதவி பெற்றார். கல்வியில் சிறந்து விளங்க மாணவர்கள் காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்வது சிறப்பாகும். காசி என்றால் ஒளி நகரம் என்பது பொருள், அதாவது பிரகாசம். காசியில் இறந்து போவது சொர்க்கத்தை தரும் என்று சொல்வார்கள். இந்த கோயிலை முதன் முதலில் கட்டியது யார் என கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். முகலாய சக்கரவர்த்தி அக்பர் தனது வருவாய்த்துறை அமைச்சர் தோடர்மால் மூலமாக கட்டினார். தோடர்மால் தனது குருவான நாராயண் பட் உதவியுடன் ஷகி கஜானா நிதியிலிருந்து இந்த பணியை செய்துள்ளார். ஆனால் காசி விஸ்வநாதர் கோயிலின் பழங்கால வரலாற்றிலும் கல்வெட்டுகளிலும் இது பற்றிய தகவல்கள் ஏதும் இல்லை. 1669இல் அக்பரின் பேரன் அவுரங்கசீப் விஸ்வநாதர் கோயிலில் உள்ள சிருங்கர் மண்டபத்தின் சுவரை ஆதாரமாக கொண்டு கோயில் அருகில் ஒரு மசூதியை கட்டினார். இதுவே இன்று ஞானவாபி மசூதியாக உள்ளது. சிருங்கர் மண்டப சுவரை ஆதாரமாக கொண்டு மசூதி கட்டப்பட்டுள்ளதை கண்கூடாக பார்க்கலாம். இதிலிருந்து காசி கோயில் ஒரு புண்ணிய ஸ்தலம் மட்டுமல்ல, அனைத்து மக்களின் ஒற்றுமை சின்னம் என்பது நமக்கு புரிகின்றது. இங்கு அன்னபூரணி, சத்யநாராயணர், ராஜ விநாயகர், சாட்சி விநாயகர், ராமர், அனுமன், சனி பகவான், துர்கா தேவி, கௌடி மாதா, பைரவர், காலர், மகாகாளி, பாண்டுரங்கன், நீலகண்டர் ஆகியோர் பரிவார மூர்த்திகளாக உள்ளனர். விஸ்வநாதர் கோயில் கர்ப்பகிரகம் வடநாட்டு பாணியில் கோபுரம் உயரமாகவும் கொடியுடனும் காணப்படுகிறது. மூலவர் விஸ்வநாத லிங்கம் சிறியதாக பூமி மட்டத்திலிருந்து ஒரு பள்ளத்தில் உள்ளார். பக்தர்கள் மண்டி போட்டு குனிந்து விஸ்வநாதரை தொட்டு வழிபடுகின்றனர். லிங்கத்தின் தலையில் தங்கமுலாம் பூசப்பட்ட தாமிர தகடு பொருத்தப்பட்டுள்ளது. லிங்கத்தை சுற்றிலும் வெள்ளி தகடு அமைத்துள்ளார்கள். கோயிலின் பின்பக்கம் ஒரு தனி நந்தி உள்ளது. இதுதான் ஆதி நந்தி. ஆதி விஸ்வநாதர் கோயிலிருந்த இடத்தில் மசூதி உள்ளது. அந்த நந்தியின் அருகேதான் ஞானவாபி என்ற தீர்த்த கிணறு உள்ளது. இப்போதுள்ள காசி விஸ்வநாதர் கோயில் 1780ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. காசியில் மூலவர் அவி முகேஸ்வரர் என்றும் விஸ்வேஸ்வரர் என்றுமே அழைக்கப்பட்டனர். இப்போதுள்ள விஸ்வநாதர் என்ற பெயர் வேதம் கற்ற அறிஞர்களால் அதன் பிறகே சூட்டப்பட்டது. பொதுவாக வயதானவர்களே இந்த தலத்திற்கு போய் வர வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடம் உள்ளது. இளைஞர்களும் இங்கு சென்று வரலாம். ஏனெனில் காசி விஸ்வநாதர் ஆலயம் ஒரு அறிவு திருத்தலம் ஆகும். கல்வியும் ஞானமும் தரும் புண்ணிய ஸ்தலம். காசிக்கு செல்பவர்கள் அங்குள்ள துண்டி விநாயகரை வணங்கினால் தான் காசி யாத்திரையின் பலன் முழுமையாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. இவரது உருவ அமைப்பு சற்று மாறுபட்டு இருக்கும். முடிவடையாத சிலை போல துண்டி விநாயகர் காட்சி தருகின்றார். இந்த காசியில் வந்து கர்மங்களை தொலைத்துவிட்டு என்னை வணங்காமல் சென்றால் உங்கள் யாத்திரையின் பலனும் என்னை போல் அரைகுறையாகத்தான் இருக்கும் என்று சொல்லாமல் சொல்வதை போல இந்த விநாயகரின் வடிவமைப்பு அமைந்துள்ளது. எனவே காசிக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக இந்த விநாயகரையும் வழிபட வேண்டும். பாரத நாட்டில் குடியேறிய ஆரியர்களில் காசி என்ற பிரிவினர் இங்கே கிமு 1400 வாக்கில் வாழ்ந்து வந்தமையினால் இத்தலம் காசி என்ற பெயர் பெற்றது. காசி என்றால் மிக பிரகாசம் என்று பொருள். பார்வதி தேவியின் காதில் உள்ள மிக பிரகாசமான குண்டலம் இங்கே விழுந்து பிரகாசித்ததால் காசி என ஆயிற்று என்று புராணங்கள் கூறுகிறது. 12 ஜோதிலிங்கங்களில் மரகத லிங்கமாக சிவலிங்கம் பிரகாசிப்பதால் இத்தலம் காசி என பெயர் பெற்றது. பார்வதி தேவியை தோளில் சுமந்து கொண்டு சிவபெருமான் ஹரித்வாரிலிருந்து இங்கே வந்தமையால் இத்தலம் காசி என அழைக்கப்படுகிறது. வாரணம், அசி என்ற இரண்டு ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் இத்தலம் இருப்பதால் இத்தலத்திற்கு வாரணாசி என்ற பெயர் ஏற்பட்டது. பனாரன் என்ற அசுரன் இத்தலத்தை புதுப்பித்து ஒரு லிங்கம் அமைத்து வழிபட்டதால் இத்தலத்திற்கு பனாரஸ் என்ற பெயர் ஏற்பட்டது. சிவபெருமான் சுடலையை விரும்பி அங்கே வாழ்பவன் ஆனதால் இத்தலத்திற்கு மகா மயானம் என்ற பெயரும் உண்டாகியது. இங்கு விஸ்வநாதர் மகிழ்ச்சி பெருக்குடன் எழுந்தருளி உள்ளார். எனவே இவ்வூரை ஆனந்த பவனம் என்கின்றனர். வெள்ளி தகடு பதித்த தொட்டியில் தங்க ஆவுடையார் மீது இவர் காட்சி அளிக்கிறார். கங்கை நதியின் மேற்கு கரையில் காசி அமைந்துள்ளது. காசியிலிருந்து வடக்காக 30 கிலோமீட்டர் தொலைவு வரை கங்கை நதி ஓடுகிறது. இங்கே வடமுகமாக கங்கை ஓடுவதால் உத்திர வாகினி என்று அழைக்கின்றனர். நம் நாட்டில் உள்ள முக்கிய தலங்கள் ஏழினுள் காசி தலையாய முக்தி தலம். நம் நாட்டில் பிறந்த ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் ஒருமுறையாவது காசி ராமேஸ்வரம் யாத்திரை மேற்கொள்ளும் சிறப்புமிக்க தலம் காசி. பூலோக கைலாசம் என்று சைவர்கள் போற்றும் தலம். காசிக்கு நிகரான தலம் இவ் மூவுலகிலும் இல்லை என ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர். கங்கையின் மகிமை உணர்ந்தவர்கள் சிவகங்கை, நூபுரகங்கை, கங்கை கொண்ட சோழபுரம் எனவும் தங்கள் ஊர்களுக்கு பெயரிட்டு மகிழ்கின்றனர். மும்மூர்த்திகளும் தேவர்களும் விஸ்வநாதரை பூஜித்த தலம் காசி. அனுமன் ராமேஸ்வரத்தில் ராமர் பூஜிக்க லிங்கம் எடுத்த தலம் காசி. காசியின் கங்கை கரையில் நம் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் முதலிய வைதிக சடங்குகள் செய்யலாம். அதனால் நாமும் நம் முன்னோர்களும் புனிதம் அடையலாம். அத்திரி, வசிஷ்டர், காஷ்யபர், கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், ஜமதக்கினி ஆகிய 7 முனிவர்களும் சப்த ரிஷிகள் எனப்படுவர். வான மண்டலத்தில் சனி கிரகத்திற்கு அப்பால் உள்ள சப்தரிஷி மண்டலத்தில் வாழும் இவர்கள் தினமும் மாலையில் விஸ்வநாதரை தரிசிக்க காசிக்கு வருவதாக ஐதீகம். இதன் அடிப்படையில் தினமும் இரவு 7 மணி முதல் 8:30 மணி வரை சப்தரிஷி பூஜை நடக்கிறது. இவர்கள் அனைவரும் விஸ்வநாதரை சுற்றி அமர்ந்து பூஜை நடத்துகின்றனர். ராமநாமம் எழுதிய வில்வ இலைகளால் அர்ச்சித்தபடியே சிவனுக்குரிய மந்திரம் ஸ்தோத்திரங்களை ஏற்ற இறக்கத்துடன் ராகமாக பாடுகின்றனர். திருமால் தன்னோட சக்கராயுதத்தால அக்னி தீயில் உயிர்விட்ட பார்வதி தேவியின் உடலை பல பாகங்களாக வெட்டுகிறார். ஆவேசம் தணிந்த சிவபெருமான் பார்வதி தேவியின் உடல் பாகங்களை காசிக்கு கொண்டு வந்து அக்னியில் எரிக்கின்றார். எரிக்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமான் தன்னோட காதல பார்வதி தேவி காதுல உபதேசம் செய்கிறார். அப்போ பார்வதி தேவி காதுல இருந்த குண்டலங்கள் காணாம போகுது. அப்போ விஷ்ணு தன்னோட சக்கராயுதத்தால ஒரு தீர்த்த கிணறை உருவாக்கி தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். சிவன் பார்வதி தேவியோட குண்டலங்களை தேடி விஷ்ணு கிட்ட கேட்கிற போது அவர் பக்கத்துல இருந்த கிணறை காட்டுறாரு. சிவபெருமான் அந்த கிணறை எட்டி பார்த்தபோது சிவனோட குண்டலமும் கிணற்றுக்குள்ள விழுகிறது. காசியில விஷ்ணு பூஜை செய்த தீர்த்த கிணற்றில் விழுந்த பார்வதி தேவியின் குண்டலமும் சிவனோட குண்டலமும் சிவ சக்தியின் வடிவா ஐக்கியமாகி சுயம்பு வடிவா சிவலிங்கம் தோன்றுகிறது. திருமால் அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறார். அப்போ சிவபெருமான் திருமால் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என கேட்கிறார். நான் இங்கு பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கத்திற்கு உயிர் கொடுத்து பக்தர்களுக்கு நீங்க அருள் புரிந்து அவர்களுக்கு முக்தி அளிக்கணும்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லாம உங்க தலையில இருக்கிற புனிதமான கங்கை நதியை பூமியில விழ செய்து மனிதர்களுடைய பாவத்தை போக்கணும்னு கேட்கிறார். திருமாலுக்கு விஸ்வரூபம் கொடுத்து காட்சி அளிச்சதால காசியில இருக்கிற சிவனுக்கு காசி விஸ்வநாதர் என்ற பெயர் உள்ளது. இக்கோயிலில் மணி அடிக்கும் சத்தம் கேட்கும்போது மக்கள் அனைவரும் தலையை குனிந்து கொள்கின்றனர். சிவனை இலைகளைப் போல் நிறைய நல்ல பாம்புகளுடன் அலங்கரித்த நிழல்கள் இருக்கும்போது அவர் தலையில் கங்கை நீரை ஊற்ற வைத்தும் 5 தடவை
செய்யும் ஆரத்தி முக்கியமானது. பூஜை நடக்கும்போது நூற்றுக்கணக்கான மணி ஓசைகளும் மேளதாளங்களும் வாசிக்கப்படுகிறது. இக்கோயிலின் உயரம் 51 அடிகளாகும். இந்த சிவலிங்கம் காசியில் பிரசித்தி பெற்றது. கோயிலின் உள்ளே நேபாள மன்னரால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய மணி சத்தம் நீண்ட தூரம் கேட்கின்றது. காலையிலும் மாலையிலும் விஸ்வநாதருக்கு பூஜைகள் நடத்தப்பெறுகின்றன. தமிழகத்தை சேர்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தால் பொது ஆண்டு 1813 முதல் இன்று வரை காசி விஸ்வநாதருக்கு 3 வேளை பூஜைகள் நடத்தப்படுகிறது. இதற்கு தேவையான அனைத்து பொருட்களும் காசியில் உள்ள ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்திலிருந்து கொண்டு செல்லப்படுகிறது. தெருவில் சம்போ சம்போ சங்கர மகாதேவா என்று கூவிக்கொண்டு பூஜை பொருட்களை கொண்டு செல்வதால் இது சம்போ என்ற பெயரால் வழங்கப்படுகிறது. காசி விசாலாட்சி கோயில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லும் வழியில் வலப்புறத்தில் உள்ளது. இக்கோயில் தமிழர்களான நாட்டுக்கோட்டை நகரத்தர்களால் கட்டப்பட்டது. வாரணாசியில் பாயும் கங்கை ஆற்றின் கரையில் அமைந்த காசி விஸ்வநாதர் கோயிலை ஒட்டி பல படித்துறைகள் அமைந்துள்ளன. அவற்றில் தசவசுவ மேதை படித்துறை, ஹரிச்சந்திரன் படித்துறை, மணி கர்ணிகா படித்துறை, லலிதா படித்துறை, அரணின் படித்துறை ஆகியவை சிறப்பாக கருதப்படுகிறது. கங்கையில் மூழ்கி காசி விஸ்வநாதரை தரிசித்தால் அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். எனவே காசிக்கு வரும் பக்தர்கள் தம்பதிகளாக இரு ஆடைகள் அணிந்து கங்கையில் மூழ்கி ஓர் ஆடையை கங்கை நீரில் விட்டுவிட வேண்டும் என்கின்றனர். கரைக்கு வந்து பிராமணர்களை தரிசித்து அவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்றும் கூறுவர். விஸ்வநாதர் ஆலயம் சென்று விஸ்வநாதரை தொட்டு வழிபட வேண்டும் என்றும் கூறுகின்றனர். அவ்வாறு செய்தால்தான் நாம் நம்மையும் அறியாமல் செய்த பாவங்கள் கூட விலகும் என்கின்றனர். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.